ஹலோ மக்களே, welcome to my channel. நம்ம இன்றைக்கி கத்திரிக்காய் கடையில் தான் பார்க்க போகிறோம். 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, 4 கத்திரிக்காய், 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாங்க. பச்சை மிளகா நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். 2 வரமிளகா எடுத்துருக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கத்திரிக்காய் நறுக்கி தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கலாங்க. குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வெங்காயம் போட்டுக்கலாங்க. வரமிளகா பச்சை மிளகா ஒன்று ஒன்று போட்டிருக்கோங்க. வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம 4 பல் பூண்டு தட்டி போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. தக்காளி நறுக்கி எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி சேர்க்கும்போது உப்பும் சேர்த்து அடுத்து போட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா மசிய வணக்கி விட்டுடலாங்க. நல்லா வணங்கிடுச்சுன்னா சீக்கிரம் கடையிறப்ப ஈஸியாக இருக்குங்க. உப்பு போட்டுக்கலாங்க. கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் சாம்பார் தூள் எடுத்துருக்கோம். அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாங்க. கத்திரிக்காய் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க தேவையான அளவு.
ஒரு 4 விசில் விட்டு எடுத்தோம்னா நம்ம நல்லா கடைஞ்சி எடுத்து தாளித்து ஊற்றுனா ரெடி ஆயிருங்க. வெந்துருச்சு. இப்போ 4 விசில் தான் நம்ம விட்டோம். கடைஞ்சாச்சுங்க. தாளித்து எடுத்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கோங்க. 3 தக்காளி போட்டிருக்கோம். காரமாக இருக்குன்றவங்க மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, தேவையில்லைங்கிறவங்க புளி ஊற்ற வேண்டாங்க. உப்பு இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க, வேணுன்னா இப்போ ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளித்து ஊற்றிடலாங்க. சீரகம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கோம். இட்லிக்கு நல்லா இருக்குங்க கத்திரிக்காய் கடையல். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க.